5.5 ஏக்கரில் ஒரு தென்னங்கன்று தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா 3 வயசு இருக்குங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குங்க. ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. முழுவதுமே கம்பி வேலி போட்டு கேட் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இதில் ஊடு பயிர் கூட பண்ணிகிட்ருக்காங்க. பருத்தி ஊடு பயிராக போட்டிருக்காங்க. அது போக பீட்ரூட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி 2-3 ஊடு பயிர்கள் போட்டிருனால இன்கம் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு கிடைக்குதுங்க. மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா 3 வயசுங்க. ஃபுல்லாகவே நாட்டு வெரைட்டி தான் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ஊடு பயிருக்கு தனியாக, தென்னை மரத்துக்கு தனியாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இதுக்கு பாசன வசதி பார்த்தீங்கன்னா PAP பாசன வசதி இருக்குதுங்க. அது போக ஒரு கிணறு, அதுக்கு ஃப்ரீ EB service இருக்குதுங்க. ஒரு போர் தனியாக இருக்குதுங்க. அது போக ஒரு தொட்டி ஒன்று உள்ளே வந்துருங்க. தொட்டினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு தொட்டிங்க. பொருட்களெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று உள்ளே வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. உள்ளே வர்ற போர் இதுதானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்தில் ரீச் ஆயிடலாங்க. 50 கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக வருங்க. நெகமத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கர் வந்து 55 லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து கூட நம்ம நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். Thank you.